ஏய் நான்சி, என்னடி படுத்துக்கிட்டு இருக்க? உங்க அப்பா ஃபோன் பண்ணாருடி, துபாயிலிருந்து வந்துட்டு இருக்காராம். இங்க ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாருடி, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல வந்துடுவாரு. ஐயையோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. பண்டி, உங்க அம்மா உள்ளதானே இருக்காங்க? பண்டி உள்ள இல்லாம எங்க போக போறாங்க? அக்கா அக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? எங்க வீட்டுக்காரரு துபாயிலிருந்து வந்துட்டாருக்கா.
ஏய் மாலா, நில்லு, எதுக்கு அதுக்கு இவ்வளோ பதட்டப்படுற? உங்க வீட்டுக்காரர் வந்தா அது சந்தோஷமான விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு நீ இப்படி டென்ஷன் ஆகுற?
என்னக்கா நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு வர்றாரு, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. உங்ககிட்ட நல்லா சேலை இருந்தா கொடுங்கக்கா.
இரு இரு, நான் உனக்கு என்ன வேணுமோ தர்றேன். நீ முதல்ல பதட்டப்படுறதை நிறுத்து. இங்க பாரு, எல்லா சேலையும் எடுத்து காமிக்கிறேன். உனக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கோ நீயே பார்த்து எடுத்துக்கோ.
அக்கா, இது ஆர்கன்சா சேலை தானே? இந்த மாதிரி சேலையெல்லாம் என்கிட்ட இல்லவே இல்லக்கா.
ஆர்கன்சா சேலை தான். இரு, பட்டு சேலையும் எடுத்து காமிக்கிறேன். உனக்கு எது பிடிச்சிருக்கோ நீயே எடுத்துக்கோ. இங்க பாரு, இந்த பிங்க்கு, இந்த ரெட்டு, இது எல்லாமே உனக்கு நல்லா இருக்கும் மாலா.
எனக்கு இருக்கிற பதட்டத்துல என்னால முடிவெடுக்கவே முடியலக்கா. உங்ககிட்ட இருக்கிற எல்லா சேலையுமே நல்லா தானே இருக்கும். இந்த பிங்க் ரொம்ப நல்லா இருக்கு அக்கா, நான் இதையே எடுத்துக்கிறேன்க்கா.
நீ ஏதோ ஒன்று எடுத்துக்கோ மாலா. நீ முதல்ல டென்ஷன் ஆகிறத நிறுத்திட்டு போய் கிளம்புற வழியை பாரு போ. எதுக்கு நீ இவ்வளோ பதட்டமா இருக்கேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. டென்ஷன்ல எதையாவது பண்ணிடாத.
அக்கா, எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே சொல்லி அனுப்புறேன்க்கா, கண்டிப்பா நீங்க வரணும்.
பண்டியண்ணா, என்னண்ணா இது? நான்சி அக்காவோட அம்மா இவ்ளோ டென்ஷனா இருக்காங்க. அவங்க அப்பா வர்றாராண்ணா துபாயில இருந்து?
ஐயோ நான்சி, நான் சொல்ல மறந்துட்டேன் நான்சி. உங்க அப்பாக்கு வீடு சுத்தமா இல்லாட்டி சுத்தமா பிடிக்காது. நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள உள்ள கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நீயும் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்து போடு நான்சி. கடவுளே, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாரு. அதுக்குள்ள சீக்கிரமா குளிச்சுட்டு ரெடி ஆயிரலாம்.
அம்மா காலையில தானம்மா குளிச்சீங்க, இப்ப திரும்பவும் எதுக்குமா குளிச்சிட்டு இருக்கீங்க?
அடிக்கிற வெயில்ல ஒரு நாளைக்கு நாலு தடவை குளிக்கணும் போல இருக்கு. நீ முதல்ல நான் சொன்ன வேலையெல்லாம் செய்யடி முதல்ல. இன்னைக்குன்னு பார்த்து வெயில் இந்த காட்டு காட்டுதே, எதுல வர்றாருன்னு வேற தெரியல. வண்டி ஏதாவது அனுப்பணுமானும் கேட்க மறந்துட்டேன். சரி, இவ்வளோ தூரம் வந்தவருக்கு வீட்டுக்கு என்ன வழியா தெரியாது, ஒரு டாக்ஸி ஏதாவது பிடிச்சி வந்துருவாரு. அப்பாடா, ஒரு வழியா குளிச்சு முடிச்சாச்சு. சீக்கிரமா சேலையை மாத்திட்டு ரெடியாகி நிப்போம். போன வாரம் ஃபோன் பண்ணப்ப கூட ஊருக்கு வர்றதா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. நல்ல வேளை இன்னைக்கு காலையில தான் அம்மா வீட்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன தோணுச்சுனே தெரியல, அடுத்த வாரம் போய்க்கலாம்னு நினச்சி விட்டுட்டேன். அவருக்கு தோசைன்னா ரொம்ப பிடிக்கும். பண்டிக்கு அம்மா கிட்ட கேட்டு கொஞ்சம் தோசை மாவு மட்டும் வாங்கி சட்னி சாம்பார் எல்லாம் செஞ்சு வச்சுட்டா என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சும். நான்சி நான்சி, நான் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ள ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டியா? என்னடி இது, சுத்தம் பண்ணிட்டு உன்னை துணியை மாத்திட்டு உட்கார சொன்னேன்ல, எதுக்குடி இந்த அழுக்கு துணியவே போட்டுட்டு இருக்க?
அம்மா இப்பதாம்மா வீட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அடுக்கி வச்சேன், அதுக்குள்ள ஏமா திட்டுறீங்க? சீக்கிரமா போய் முகம் கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு ரெடியா இருப்பேன். நீங்க முதல்ல போய் சேலை மாத்துங்க.
சரி, வெளியில ரெண்டு சேரு சோஃபா எல்லாத்தையும் எடுத்து போடு. நாலு பேர் உங்க அப்பாவை பார்க்க வருவாங்கல்ல.
நான்சி, இந்த சேலை எனக்கு நல்லா இருக்காடி?
ஹை அம்மா, ரொம்ப அழகா இருக்குமா. என்னம்மா இது, பட்டு சேலை எடுத்ததெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்ல. ரொம்ப அழகா இருக்குமா இந்த பிங்க் சேலை உங்களுக்கு.
நான் எங்க எடுத்தேன்? இது பண்டியோட அம்மா கிட்ட இருந்து வாங்கினேன். சரி, உங்க அப்பா வந்தாருனா இது என்னோட சேலை இல்லை நீங்க சொல்லி வைக்காதடி. அவருக்கு அடுத்தவங்க கிட்ட வாங்கினா சுத்தமா பிடிக்காதே. டேய் சிண்டு, என்னடா அங்கே நின்றுட்டு இருக்கீங்க? எல்லாரும் வாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான்சியோட அப்பா வந்துருவாரு. உங்களை பத்தியெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன்டா.
அம்மா அம்மா அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேம்மா. அங்க பாருங்க, புது கார்ல வந்திருக்காரு.
வாங்க வாங்க, ஒரு வழியா வந்துட்டீங்களா? என்னங்க நீங்க முந்தா நேத்து ஃபோன் பண்ணப்ப கூட வர்றதா சொல்லவே இல்லை. கார் என்ன புதுசு வாங்கிட்டீங்களா? ரொம்ப நல்லா இருக்கே. ஐயோ, நான் உங்ககிட்ட இங்கே வச்சு பேசிக்கிட்டே இருக்கேன். நீங்க முதல்ல கீழே இறங்கி வாங்க.
ஓ, இதுதான் நம்ம புதுசா குடி வந்திருக்க ஏரியாவா? ஏரியாவெல்லாம் பாக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கே. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாக்கறதுக்கு ரொம்ப நல்ல மாதிரியா இருக்காங்க. ஹாய் அங்கிள், நல்லா இருக்கீங்களா அங்கிள்? இதுதானே அந்த பண்டி ஃபேமிலி? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? எல்லாரும் இங்க வாங்க.
அப்பா அப்பா நல்லா இருக்கீங்களா? அப்பா இந்த டைமாவது எங்க கூட ரொம்ப நாள் இருக்கணும்ப்பா. வந்த உடனே சீக்கிரம் போயிடக்கூடாது. இருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வரேன்.
நான் இப்ப தானே வந்திருக்கேம்மா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நீ எப்படி இருக்க? ஏன் நேர்ல பார்த்தா பேசவே மாட்டேங்கிற?
அவ பேச மாட்டேங்கிறாளா? இன்னும் கொஞ்ச நேரத்துல பேச ஆரம்பிச்சானா வாயவே மூட மாட்டா. வந்ததுல இருந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கொடுக்கலையே. நான் போய் உங்களுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன். பண்டி, சிண்டு, லில்லி, ஏன் எல்லாரும் அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? எல்லாரும் வந்து அங்கிள் கிட்ட பேசுங்க. அங்கிள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைய சாக்லேட் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஹாய் அங்கிள், நீங்க துபாயில இருந்து எங்களுக்கு சாக்லேட் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அங்கிள்? என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏங்க எல்லாத்துக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்கல்ல, பசங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு ஆவலா இருக்காங்க. எடுத்து காமிச்சிட்டு இருங்க. நான் உள்ள போய் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
பண்டி அண்ணா, அங்க பாருங்கண்ணா, நான்சி அங்க அப்பா நிறைய வாங்கிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். எத்தனை பேக் எடுத்துட்டு வர்றாருன்னு பாத்தீங்களா? நான்சி இந்தாமா, இதுல உனக்கு உங்க அம்மாக்கு எல்லாத்துக்கும் Dress நிறைய இருக்கு.
உள்ள வர சொன்னாலும் வர மாட்டேங்கிறீங்க. ரொம்ப பசியோடு இருப்பீங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு தோசை, சாம்பார், சட்னி எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க முதல்ல ஒரு வாய் சாப்பிடுங்க, அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம்.
நானே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு பிடிச்ச தோசையே பண்ணி வச்சிட்டியா? இருமா, முதல்ல உங்ககிட்ட கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்றேன். இதுல பத்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. நிறைய பேர்த்துக்கு செட்டில் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொன்னேன் இல்ல, எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணிரு.
பத்து லட்ச ரூபாய் இருக்கா? என்னங்க இது, இவ்வளோ பணத்தை என் கையில கொடுக்குறீங்க?
நான்சி, நீ சாப்பிடலையாமா?
அப்பா நான் காலையிலேயே சாப்பிட்டுட்டேன்ப்பா. நீங்க தான் பசியோட இருப்பீங்க. நீங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உங்க அம்மா சமைச்சா நல்லாதானமா சமைப்பா? நல்லா இருக்கே, தோசை சாம்பார் சட்னின்னு எக்கச்சக்கமா செஞ்சிருக்க. சரி, நான் வாங்கிட்டு வந்த சேலையெல்லாம் பிரிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுமா.
அம்மா இருங்கம்மா, நான் உங்களுக்கு ஒன்னொன்னா ஓபன் பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்க.
அந்த ஃபர்ஸ்ட் கவர்ல இருக்க பாரு, அதை முதல்ல ஓபன் பண்ணு. அது உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? பாக்குறதுக்கு ஏதோ நான்சியோட ட்ரெஸ் மாதிரி இருக்கு, எனக்குன்னு சொல்றீங்க?
எத்தனை நாளைக்கு தான் இந்த சேலையே கட்டிட்டு இருப்பாமா, அதனாலதான் ஒரு மாறுதலுக்காக வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி தான் துபாயில எல்லாம் போடுறாங்க, நீயும் போட.
இந்த மாதிரி இந்த ஊருக்குள்ள போட்டேன்னா அவ்வளோதான், நான்சி பெருசானதுக்கு அப்புறம் போட்டுக்கிட்டோம். அட சேலை கூட வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
அம்மா அம்மா, பண்டியோட அம்மா கிட்டயும் இதே மாதிரி ஆர்கன்சா சேலை இருந்துச்சு. இதுதாம்மா ரொம்ப லேட்டஸ்ட். அப்பா இந்த சேலையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குப்பா.
அட இந்த ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி சேலை கிடைக்கிறதே இல்லைங்க. துபாய் துபாய் தான். ரொம்ப நல்லா இருக்கே. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் இல்லைங்க?
என்னம்மா இது, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வர்றேன், காசை பத்தி பேசிட்டு இருக்க. உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அதை முதல்ல சொல்லு.
ஒரு சேலை கடை வைக்கிற அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்குறீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லா கலர்லயும் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
அம்மா இனி நீங்க ரெண்டு வருஷத்துக்கு சேலை எடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சேலை இருக்குமா. அம்மா அம்மா இங்க பாருங்க, இந்த சேலை பாருங்கம்மா, ரொம்ப டிசைனர் சேலைன்னு நினைக்கிறேன். அப்பா இது என்னப்பா இது?
உங்க அம்மா தான் டிசைனர் சேலை வேணும்னு கேட்டுட்டு இருந்தா, அதுக்காக தான் வாங்கினேன். நல்லா இருக்கா?
அட கடவுளே, நம்ம கல்யாணத்துக்கு கூட இவ்வளோ காஸ்ட்லியான சேலை நான் எடுக்கல. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் நான் இப்போ எப்போ கட்ட போறேன்னு தெரியல.
ஹை அப்பா, இதுல ஃபுல்லா எனக்கு Dress வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? என்னப்பா இது, இவ்ளோ Dress ஒண்ணா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏ நான்சி, உங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தானே வர்றாரு, அதனால தான் உனக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்காரு.
பண்டி இங்க பாத்தியா, இந்த Dress எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா கலர்லயும் இருக்கு. ப்ளூ கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிங்க் கலர். அப்பா எனக்கு இந்த எல்லா Dressம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, தேங்க்ஸ்பா.
அங்கிள் என்ன அங்கிள் துபாயில இருந்து நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க, எடுத்து கொடுங்க அங்கிள். எங்க ரெண்டு பேத்துக்கு gift வாங்கிட்டு வந்திருக்கீங்களா இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் தானே பண்டி சிண்டு? உங்களை பத்தி தான் நான்சி எப்பவுமே போன்ல சொல்லிட்டே இருக்கா. ஆமா, இதுல யாரு சிண்டு? ரொம்ப குறும்பு பண்ணுவானாமே.
ஆமாப்பா, இந்த பிளாக் கலர்ல ஷர்ட் போட்டிருக்கான்ல அவன் தான் சிண்டு. அவனோட அண்ணன் தான் பண்டி. பண்டி தான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
உங்க எல்லாத்துக்கும் gift வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலையான்னு தெரியல, பிரிச்சு பார்த்து சொல்லுங்க.
ஹாய் அங்கிள், எங்களுக்கு கூட gift வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ரொம்ப thanks uncle. நான் கூட நான்சிக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன். இருங்க அங்கிள், ஓபன் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். அங்கிள், நீங்க எங்களுக்கு வாங்கிட்டு வந்ததே பெருசு. நீங்க என்ன வாங்கிட்டு வந்தாலும் எங்களுக்கு பிடிக்கும் அங்கிள். ஹாய் டே சிண்டு, அங்கிள் உனக்கு கன்னு வாங்கிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்டா.
ஆமாண்டா சிண்டு, நான் தான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன் உனக்கு கன்னுனா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். அங்க பாத்தியா, புல்லட்ஸ் எல்லாம் நீ லோட் பண்ணிக்கலாம்.
ஹாய் அங்கிள், இந்த மாதிரி தான் எங்க பெரியம்மா கிட்ட கன்னு வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். இந்த கன்னெல்லாம் நம்ம ஊர்ல கிடைக்கவே கிடைக்காது அங்கிள். சூப்பரா இருக்கு அங்கிள்.
பரவாயில்லையே, நான்சி சொன்ன மாதிரி உனக்கு கன்னு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா அங்கிள், இதை நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காமிப்பேன்.
No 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 no, இந்த மாதிரி கன்னெல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போக கூடாது, வீட்டுல விளையாடுறதோட சரி. ஓகே சிண்டு?
ஓகே அங்கிள், நீங்களும் எங்க பெரியம்மா மாதிரியே தான் பேசுறீங்க. ஃபர்ஸ்டா நான் யாரை எய்ம் பண்ண போறேன் தெரியுமா?
நான்சி அக்காவை தான் எய்ம் பண்ண போறேன். நான்சி அக்கா அப்படியே அசையாம நில்லுங்க, கரெக்டா எய்ம் பண்ணி அடிக்கிறேன் பாருங்க.
தெரியும்டா சிண்டு, நீ இந்த மாதிரி தான் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட் நான்சியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் பண்டிக்கு. பண்டி, நீ உன்னோட கிஃப்ட்டை ஓபன் பண்ணி பாரு.
அங்கிள் ரொம்ப thanks uncle. என்ன அங்கிள் இது, இவ்ளோ பெரிய கிஃப்டா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? துபாயில இருந்து கஷ்டப்பட்டு நீங்க இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வர வேண்டியது இருந்திருக்கும். ஹை, ஸ்பைடர்மேன் ஜம்போ பென்சில் பாக்ஸா? அங்கிள் ரொம்ப thanks uncle.
அதுல இருக்கிற பட்டன்ஸ் எல்லாம் பிரஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய கம்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி ஓபன் ஆகும். உங்களுக்கு ஸ்கூலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கெட்ச், கிரையான்ஸ் அந்த மாதிரி ஆர்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதுக்குள்ள வச்சுக்கலாம் பண்டி.
ஹை அங்கிள், இது பென்சில் பாக்ஸா இல்ல ஸ்கூல் பேக்கான்னு தெரியல, அவ்வளோ கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இதுக்குள்ள நான் நிறைய திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் uncle. Thank you so much uncle. அதுலயும் எனக்கு பிடிச்ச வந்து ஸ்பைடர்மேன் டிசைன்லயே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நான்சி இங்க பாத்தியா, அந்த பென்சில் பாக்ஸ்ல இருக்க மாதிரியே இதுல பென்சில் ஸ்டாண்ட் எல்லாம் கூட இருக்கு நான்சி. அட டபுள் சைடடா, இங்க என்னோட நேம் கிளாஸ் கூட எழுதிப்பேன். ரொம்ப thanks uncle, ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான்சி, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரோஸ், லில்லி, லோட்டஸ் அவங்களுக்கு கூட சாக்லேட்ஸ், கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. எடுத்து காமி. அதுக்கு முன்னாடி உன்னோட கிஃப்ட்டை ஓபன் பண்ணி பாரு.
அப்பா எனக்கு என்னப்பா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நான் போன்லயே கேட்டேன், நீங்க சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்பவாது சொல்லுங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
அதான் ஓபன் பண்ணி பார்க்க போற இல்லம்மா, ஓபன் பண்ணி பாரு. உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி உங்க அம்மா வாங்கிட்டு வர சொன்னா. நீ ஃபோன் கேட்டே இல்ல, சின்ன பசங்கெல்லாம் ஃபோன் வச்சுக்க கூடாது. அதுக்கு பதிலா ஃபோன் வச்சு நீ என்னென்ன பண்ணுவியோ அது எல்லாத்தையும் இதுல பண்ணலாம். அந்த மாதிரி ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அங்கிள் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்க டேப்லெட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அங்கிள்.
நோ நோ சிண்டு, உங்களை மாதிரி சின்ன பசங்கெல்லாம் ஃபோன் டேப் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா பேரண்ட்ஸோட ஃபோன் தான் யூஸ் பண்ணணும். பாத்தியா, கேமரா வாங்கிட்டு வந்திருக்கேன். நான்சிக்கு நிறைய போட்டோ எடுக்கணும்னு ஆசை.
ஹை அப்பா, போட்டோ எடுக்கறக்கா கேமரா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
நான்சி, இது உண்மையாவே சூப்பர் கேமரா. இரு, நான் உன்னையும் உங்க அப்பாவையும் போட்டோ எடுத்து காமிக்கிறேன். இதுக்கு ரோல் எல்லாம் தேவைப்படாது தெரியுமா, அப்படியே டிஜிட்டல் கேமரா தான். அப்படியே நீ வந்து மெமரி கார்டுல ஸ்டோர் பண்ணி பிரிண்ட் போட்டுக்கலாம். கேமரா ஆன் ஆயிடுச்சு. இரு, இப்ப உன்னையும் உங்க அப்பாவையும் நான் சூப்பரா ஒரு போட்டோ எடுக்கிறேன். நான்சி ஸ்மைல் சீஸ் சொல்லு. ஹை அண்ணா, ஆமா நான் சூப்பரா தெரியுது. அங்கிள் நீங்க கூட தெரியுறீங்க அங்கிள் பக்கத்துல. அண்ணா, நான்சி அக்காவையும் அவங்க அப்பாவையும் சேர்த்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்துருங்கண்ணா.
அப்பா இது என்னப்பா, இது இன்னொரு கிஃப்டா இருக்கு, இதுவும் எனக்கு தானா?
ஆமாம்மா, உனக்கு ரெண்டு கிஃப்ட், உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கூட கிஃப்ட் இருக்கு. அந்த கார்ல இருக்கு. டைம் கிடைக்கும் போது ஒவ்வொன்றா எடுத்து உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துரு, சரியா?
ஹை அப்பா, பாஸ்வேர்ட் பென்சில் பாக்ஸா? ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அடுத்த மாசம் எனக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதோட பாஸ்வேர்டு என்ன?
நான்சி, அதோட பாஸ்வேர்டு கீழே இருக்கும் நான்சி. அந்த ஸ்டிக்கர் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா பாஸ்வேர்டு இருக்கும். ஓ, இதோட பாஸ்வேர்டு என்ன தெரியுமா? டூ ஃபோர் ஃபைவ் தான் நான்சி.
அப்படியா? இரு பண்டி, நானே ட்ரை பண்ணி பார்க்கறேன். ரொம்ப கியூட்டா இருக்கு. Two four five. Right side இருக்கிற பட்டன் பிரஸ் பண்ணா ஓபன் ஆயிடுச்சு.
நல்லா இருக்குப்பா.
நான்சி, அதுல உள்ள இருக்கல்ல, அதுல கண்ணாடி கூட கொடுத்துருப்பாங்க. தேவைப்பட்டா நீ கண்ணாடி கூட பாத்துக்கலாம். இந்த இன்னர் இதோட பாஸ்வேர்ட் வந்து ஒன் டூ த்ரீ. பாத்தியா நான்சி அக்கா, உங்களுக்கும் சூப்பரான பென்சில் பாக்ஸ் கிடைச்சிருச்சுக்கா.
நான்
நீங்களும் பண்டி அண்ணாவும் ஸ்கெட்சு, கிரையான்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி பெரிய பென்சில் பாக்ஸ்லயே போட்டு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போயிடலாம்.
ஓகேம்மா, எல்லாத்தையும் எடுத்து வைங்க. அடுத்தது என்ன பண்ண போறோம்? அடுத்த ஒன் மந்த் உங்களோட தான் இருக்க போறேன். நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்க? நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது ட்ரிப்பு போலாமா?
ஹை அப்பா, ஓகேப்பா. நம்ம எல்லா ஃபேமிலியும் சேர்ந்து ஜாலியா ட்ரிப் போலாம்.
என்னங்க நீங்க வந்ததுல இருந்து வெளியிலேயே உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க, உள்ள போய் உட்காந்து பேசலாம்.
பண்டி, சிண்டு, நீங்க ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
அப்பா வாங்கப்பா, உங்களுக்காக நான் வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னம்மா இது, வீட்டுல ஒரு திங்ஸும் இல்ல. ஒரு மரக்கட்டில் இருக்கு, இந்த பக்கம் ஒரு உட்டன் சோஃபா ரொம்ப பழசா இருக்கே, ஒரு பீரோ வச்சிருக்க, கிச்சன்ல நாலே நாலு பாத்திரம், இதை வச்சுதான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கியா? என்னால சுத்தமா நம்ப முடியல.
என்னங்க பண்றது, நீங்க வரும்போது பணம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு மேல உங்ககிட்ட கேட்க முடியாது. அதனால இருக்கிறத வச்சு ஏதோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கேங்க. அதான் இப்போ நீங்க வந்துட்டீங்கல்ல, எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சரி பண்ணிடலாம்.
உங்ககிட்ட நான் பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்தேன் இல்லம்மா, அது இல்லாம என்கிட்டயும் பேங்க்ல பணம் இருக்கு. நம்ம முதல்ல வந்து ஒரு நீட்டா ஒரு வீடு கட்டுவோம், அதுக்கப்புறம் மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல. நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு இங்க தான் இருப்பேன்.
நீங்க கொடுத்த பணத்துல முதல்ல எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணிடுறேங்க. அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடத்த வாங்கி நல்லதா ஒரு வீடு கட்டுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கிவ்அவேல கண்டினியூஸாக பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே தான் இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், நான்சியோட அப்பா நான்சிக்கு என்னென்ன கலர் சாரீஸ் வாங்கிட்டு வந்திருந்தாரு? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து பியூட்டி பார்லர் வீடியோல வின்னரா செலக்ட் ஆயிருக்கிறது சரண்யா கூடலூர். ஓகே, நீங்க வந்து வாட்ஸ்அப்ல அட்ரஸ் அனுப்பிச்சு வச்சிருங்க. நெக்ஸ்ட் பேட்ச்ல கிஃப்ட் அனுப்பிச்சு வச்சிருவோம். Thank you so much, bye. Next வீடியோல மீட் பண்ணலாம்.